ஒரு பார்ப்பனருக்கு ஆதரவாகவோ எதிராகவோ செயல்படுவதால் மட்டுமே இப்படி ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் இவர் பார்ப்பனர்களுக்கு சாதகமாக இருக்கலாம், இல்லாமல் போகலாம். முழுக்க முழுக்க பார்ப்பனியத்தை நாட்டின் சட்டமாக கருதி செயல்படுகிறார். அதற்கான சான்றை வைத்து தான் நம்ம பேசணும். அவர் என்ன சொல்கிறார்? வேத சக்தி, மனுஸ்மிருதி. வேதம் படித்த ஒருவன் தவறு செய்வானா? அவன் குற்றவாளியாக இருக்க முடியுமா? இது என்ன பார்வை? இது மனுதர்ம பார்வையா இல்லையா? இந்த வேத சக்தி, மனுஸ்மிருதி, பாரத பாரம்பரியங்கள் இவற்றிலே நம்பிக்கை வைத்திருக்கிறவர் அம்பேத்கர் வழங்கிய அரசமைப்பு சட்டத்தினுடைய நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தில் நம்பிக்கை கொண்டவராக இருக்க முடியுமா? இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று எதிர் அல்லவா? நண்பர்களே, நான் அண்மையிலே வந்த ஒரு தீர்ப்பை அவர் படித்தாரோ இல்லையோ நான் சுட்டி காட்டுகிறேன். ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும். நம்ம வெளிப்படையா பேசணும். நீதிபதிக்கு ஒரு டிரஸ் கோடு உண்டா இல்லையா? நீ என்ன வண்ணத்தில் உடுத்த வேண்டும், உன்னுடைய உடை எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு மதத்தைச் சேர்ந்த நீதிபதியும் ஒவ்வொரு தோற்றத்தோடு நீதிமன்றத்துக்கு வர முடியுமா? இந்த பள்ளியில படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு சீருடை இருந்தால் மதத்துக்கும் சாதிக்கும் ஏற்ப வெவ்வேறு சீருடை அணிந்து வர முடியுமா? ஏன் அப்படி? நீ யாராக இருந்தாலும் அந்த பீடத்திலே உட்காருகிற போது எல்லோருக்கும் பொதுவானவனாக இருக்க வேண்டும். உன்னுடைய தோற்றம் அப்படி இருக்க வேண்டும். அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். ஜி ஆர் சாமிநாதன் முகத்திலே என்ன தெரிகிறது? அவர் பூசி இருக்கிற பட்டையும் வைத்திருக்கிற குங்குமமும். கடந்த காலத்தில் கிழக்கிந்திய கம்பெனி வந்ததற்கு பிறகு இந்தியாவில் ஒரு காமன் லா, அனைவருக்கும் பொதுவான சட்டம் முதல் முதலாக அப்பதான் வந்துச்சு. ஆனா அனைவருக்கும் பொதுவான சட்டம் வருகிற போதும் வெள்ளை துறைமார்கள் நீதிபதிகளாக அமர்ந்தார்கள். காலப்போக்கில் கொஞ்சம் பார்ப்பனர்கள், பணியாக்கள் உயர் படிப்பு படித்து அந்த பதவிகளுக்கு வந்தார்கள். அந்த பார்ப்பனர்கள் நெற்றியிலே ஒரு நீண்ட கோடு போட்டுக் கொண்டுதான் வருவார்கள். இவர்கள் யார் என்பதற்கான அடையாளம் ஐயர்பா. ஐயர் பார்த்து நல்லா தீர்ப்பு சொல்றார். இதன் மூலம் அவர்கள் என்ன செய்தார்கள்? மறைமுகமாக தங்களுடைய அந்த சாதி வர்ண சார்பு, வேத சக்தியினுடைய சார்பை காட்டினார்கள். பல தீர்ப்புகள் வந்துவிட்டன. பெரியார் சொன்னார் இல்லையா, சட்டத்திலே நீ மரபுகள், வழக்காறுகள், பாரம்பரியங்கள் என்று பேசுவது சமயச்சார்பற்ற அரசமைப்பு சட்டம் என்று அறிவித்துக் கொண்டாலும் இது சமயச்சார்பானதாக சாதி சார்பானதாக மாற்றிவிடுகிறது என்றாரே. அண்மையில் இந்திய உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மூன்றாம் தேதி ஒரு தீர்ப்பு வழங்கியது. நான் பதினைந்து ஆண்டு சிறையில் இருந்திருக்கிறேன். அறிவு முப்பது ஆண்டு சிறையில் இருந்திருக்கிறேன். குளத்தூர் மணி பல முறை சிறைக்கு போய் போய் வந்திருக்கிறார். ஒரு முறை ரத்தினவேல் பாண்டியன் சொன்னார், நீதிமன்றத்திலே சொன்னார், என்ன தியாகி எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தீங்க? பதினாலு வருஷம். நான் பதினாலு வருஷம் இருந்திருக்கிறேன், ஆனால் துண்டு துண்டா இருந்திருக்கிறேன். அந்த மாதிரி எல்லாருக்கும் சிறை அனுபவம் உண்டு. ஆனால் சிறையில் நாம் கவனிக்க தவறிய ஒரு செய்தி அண்மையில் வெளியே வந்தது. அது என்ன தெரியுமா? சிறை கைதிகளுக்கு வேலை எழுதுகிறார்கள். வேலை செய்தால் அதுக்கு தண்டனை கழிவு உண்டு. அப்படி வேலை எழுதுகிற போது எதையெல்லாம் பார்த்து எழுதுகிறார்கள் என்பது பற்றி சில மாநில சிறை கையேடுகள், பிரிசன் மேனுவல்ஸ், பிரிசன் ஆக்ட் வேற, பிரிசன் மேனுவல்ஸ்ல எழுதியிருக்கான். அதுல சொல்றான், பட்டதாரியாக இருந்தால் என்ன வேலை எழுதணும், வெளியில ஒரு ஆலை தொழிலாளியாக இருந்தால் இங்க என்ன வேலை எழுதணும், இந்த கடை நிலையில் துப்புரவு தொழிலாளி தோட்டி என்று வேலை எழுதுவதாக இருந்தால் அவன் என்ன சாதியை சேர்ந்தவனுக்கு என்ன வேலை எழுதணும். இது பிரிசன் மேனுவல்ல எழுதி வச்சிருக்கான். இது எழுதி வைக்கவில்லை என்றாலும் பெரும்பாலும் நடைமுறை அப்படித்தான். ஏதோ ஒரு லஞ்சம், ஒரு ஊழல் வழக்கிலே ஒரு பார்ப்பனர் சிறைக்கு வந்து விட்டால் அவரை நீ போய் தோட்டி வேலை பார் என்று அனுப்புவதில்லை. அவர் ரெமிஷன் கிளர்க் ஆயிடுவாரு, ரெமிஷன் கிளர்க்கு உதவியாளர் ஆயிடுவாரு, இன்டர்வியூ உதவியாளர் ஆயிடுவாரு. இல்ல இன்னொருத்தர் வெளியில மளிகை கடை வச்சிருந்தாருன்னா இங்க ஒரு மளிகை கடை இருக்கு ஜெயிலுக்குள்ள, அது ரேஷன் ஸ்டோர், அங்க போட்டுருவான். இதை எதிர்த்து ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அந்த வழக்கில் நம்ம டி ஒய் சந்திரசூட் கடவுள் கட்டளைப்படி தீர்ப்பு எழுதியவர், ஜேபி பர்திவாலா, நமக்கு இன்னொரு வழக்கில் அவர் வருவார், நம்ம அந்த கவர்னர் சம்பந்தப்பட்ட வழக்கில் வருவார் பர்திவாலா. அப்புறம் மனோஜ் சர்மான்னு நினைக்கிறேன், மூன்று பேர் தீர்ப்பு எழுதுறாங்க. இந்த நீதிபதிகள் யாருங்கிறதெல்லாம் மறந்துருங்க. அந்த தீர்ப்பில் அவர்கள் வைக்கிற வாதங்கள் மிகச்சிறந்த ஒரு தீர்ப்பு அது. சந்துரு எனக்கு அனுப்பி உடனே தமிழாக்கம் செய்ய எனக்கு நேரம் இல்லை, நான் வாங்கி வச்சிருக்கிறேன். அதில் ஒரு வாசகம் மிக முக்கியமான வாசகம், மனுஸ்மிருதியையோ வேதங்களில் சொல்லப்பட்டிருப்பதையோ புராண கதைகளையோ சொல்லி இந்த ஜாதி பார்த்து வர்ணம் பார்த்து வேலை எழுதுவதை நியாயப்படுத்தாதீர்கள். யார் நீதிபதி எழுதுறாரு? அதுக்கு ஒரு சொன்ன ஒரு அழகான காரணம் இருக்கு. The Constitution has buried Manusmriti.
அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் மனுஸ்மிருதியை குழி தோண்டி புதைத்து விட்டது. அப்புறம் எப்படி நீ மனுஸ்மிருதியை சொல்லிட்டு ஒரு நீதிபதியா இருக்க முடியும்? மனுஸ்மிருதியை நீ